உத்தரகாசியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இதுவரை 4 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் மாயமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் மாயமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இது பற்றி பேசுவதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் ஏமச்சந்திரன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். உத்தரகண்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழையை தொடர்ந்து நிலச்சரிவும் ஏற்பட்டு வருகிறது. மக்கள் அங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீட்பு பணியிலே தொய்வு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கு. இது பற்றி உங்களுடைய பார்வை?
அதாவது பார்த்தோம்னா நமக்கு வந்து uttarakhand மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ் பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. அது வந்து வடமேற்கு அரபிக்கடல் வரைக்குமே நீடித்து காணப்படுகிறது. இந்த தாழ்வு நிலை அப்படின்னாலே ஒரு காற்றின் போக்குல வந்து வேக மாறுபாடு இருக்கும். இதன் காரணமா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறுகிய காலத்துல அதீத மழை பதிவாகி இருக்கு. நம்ம மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது போன்ற ஒரு தீவிரமான மழை மேகங்கள் இன்று காலை நேரத்துல பதிவாகி இருக்கு. அந்த தீவிரமான மழை மேகங்களை தொடர்ந்து தற்போது வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. தற்போதைய நிலையில அந்த உத்தரப்பிரதேசம் மற்றும் uttarakhand, உத்தரகாசி பகுதிகளில் மேலும் வந்து மேகங்கள் வந்து காணப்படுவதன் காரணமா வரக்கூடிய மணி நேரங்கள்லையும் நாளையும் மழை தொடருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் தீவிரமான மழை இல்லை என்றாலும் ஒரு பரவலான மழைக்கான வாய்ப்பு தொடர்கிறது. அதன் காரணமா நமக்கு வந்து தற்போது அந்த மீட்பு பணியிலையுமே தொய்வு நிலை அடைந்திருப்பதை பார்க்க முடிகிறது.
சார், இப்போ பாத்தீங்கன்னா பல பகுதிகளில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, மேக வெடிப்பு கூட ஏற்பட்டிருக்கு. இது பற்றி துல்லியமாக சொல்லிட முடியுமா, இந்த பகுதியில இந்த நேரத்துல ஏற்படும்?
அதாவது நமக்கு இந்திய வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு இன்றைய தினம் வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அதீத கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மழைப்பொழிவு பாத்தீங்கன்னா மேகங்கள் நகராமல் ஒரே இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதீத மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அது வந்து நமக்கு வந்து அந்த மழைப்பொழிவு நின்ற பிறகுதான் அதற்கான ஒரு மீட்பு பணிகளை தொடர முடியுமோ தவிர மழை பதிவாகும் போது நம்மளால எந்தவித பணிகளும் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அது போன்ற ஒரு நிலையை தான் இன்றைய தினம் உத்தரகாசியில நிகழ்ந்திருப்பதையும் பார்க்க முடியுது.
சார், நாளை வரைக்கும் மழையானது தொடரும்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் மழை தொடரும் பட்சத்தில் அங்கு மக்கள் இன்னும் இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் நிலையில் அவங்க எந்த அளவுக்கு அவங்க அதுக்கு தயாராகிக்கலாம் சார்?
இல்ல, இப்ப தற்போதைய நிலையில மக்களுக்கு வந்து நம்ம எந்த அந்த அங்க இருக்கக்கூடிய சூழல் நமக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. ஆனா என்ன ஒண்ணுன்னா இன்று காலை பதிவான அளவுக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்கள்ல இருக்காது. ஒரு மிதமான மழை, ஒரு அதோட விட்டு விட்டு மழை அந்த மாதிரிதான் இருக்குமோ தவிர தீவிரமான மழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது விலகிருச்சு. இருந்தாலுமே ஏற்பட்டிருக்க பாதிப்பு அதிலிருந்து மீட்பு பணி அப்படிங்கிறது நாளை காலை வரைக்கும் சற்று ஒரு தொய்வு நிலையில தான் இருக்கும் இந்த மழையின் காரணமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
சார், ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கனமழை பெய்வதும் நிலச்சரிவு ஏற்படுவதும் தொடர்கதையாக இருக்கு. மக்கள் தான் வந்து கடுமையாக பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கு. எந்த அளவுக்கு மத்திய மாநில அரசுகள் இதற்கு தயாராகலாம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நமக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இந்த இயற்கையை எதிர்கொள்றதுக்கு முழுமையாக தயாராகல அப்படிங்கிறதே ஒரு உண்மையான ஒரு செய்தி. என்னன்னா நமக்கு வந்து இந்த மேகவெடிப்பு போன்ற மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவு, புயல்களின் தீவிரமான புயல்களின் தாக்கம் அப்படிங்கிறது ஆண்டுதோறும் அதிகரிச்சுட்டே இருக்கு. அதற்கான ஒரு நீண்ட கால ஒரு தீர்வு அப்படிங்கிறத நோக்கி எந்தவித மத்திய அரசும் மாநில அரசும் பயணிக்கலங்கிறதே நமக்கு வருடா வருடம் இது போன்ற ஒரு பாதிப்புகளை பார்க்கிறது அதற்கான ஒரு சாட்சியா அமையுது. கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இதே காலகட்டத்துல வயநாடு கேரளால வந்து இதே போன்ற ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. தற்போது uttarakhand பகுதிகளில் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வரக்கூடிய ஆண்டுகள்லையும் நடக்கும் அப்படின்னு தெரிகிறப்போ அதற்காக தனியா ஒரு துறையை உருவாக்கி அதற்கு தேவையான பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிறது பருவமழை காலங்கள்ல மட்டுமே இயங்காம பிற மாதங்கள்லையுமே தொடர்ந்து வந்து பேரிடர் மேலாண்மை எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அந்த பாதிப்பு எதிர்கொண்டா எப்படி நம்ம மீட்பு பணியை மேற்கொள்றோம், இது குறித்தெல்லாம் வந்து பருவமழை இல்லாத காலங்கள்ல அதற்கான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தணும். ஆனா அந்த திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறியாதான் இருக்கு.
சார், இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்துல மக்கள் வந்து பெரும் அச்சத்தில் உறைந்திருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். மக்கள் இந்த மாதிரி இயற்கை பேரிடர் காலங்கள்ல எப்படி அவங்கள தயார்படுத்திக்கலாம்?
இல்ல, மக்கள் வந்து நமக்கு வந்து ஒரு தொடர்ச்சியா இது போன்ற ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதியா இருக்கட்டும் அல்லது வந்து மலை பகுதிகள்ல மலை பிரதேசங்கள்ல வாழக்கூடியவங்க ஒரு தொடர்ச்சியா பருவமழை தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய காலங்கள்ல சற்று பாதுகாப்பான இடங்கள்ல இருக்க வேண்டியது அவசியம். அதோட ஒரு தீவிரமான மழைப்பொழிவு, இந்த மேக வெடிப்பு போன்ற மழைப்பொழிவெல்லாம் நமக்கு வந்து சாதாரணமா பெய்யக்கூடிய மழைக்கும் இந்த மழைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஏன்னா தொடக்கத்திலேயே அதன் தீவிரம் அப்படிங்கிறது மிக அதிகமா இருந்திருக்கும். அப்பவே வந்து அந்த மழை பதிவாக தொடங்கிய போதே வந்து சற்று பாதுகாப்பான இடங்களுக்கு மக்களே தன்னை வந்து சென்று விடுவது மிகவும் சாதகமா பார்க்கப்படுது. நமக்கு வந்து மழை நிக்கட்டும், மழை நின்ன பிறகு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு நினைக்காம மழை தொடங்கும் போதே நம்ம வந்து ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது நல்லது.
இணைப்பில் வந்து பல்வேறு பயனுள்ள தகவல்களையும் விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.